Welcome to Job Seekers Vibe channel. இந்த வீடியோவில் வந்துட்டு இந்திய நீர்வழி ஆணையத்திலிருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாங்கிறது வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அப்ளை மோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் ஓப்பனிங் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அன்றைக்கி பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரை டைம் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதில் வந்து ஒரு மூணு விதமான பதவிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு, அடுத்து ஜூனியர் ஹைட்ரோகிராஃபிக் சர்வேயர், அடுத்து சீனியர் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸர். இந்த மாதிரி வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்துட்டு நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரை இருக்கலாம். ஜூனியர் ஹைட்ரோகிராஃபிக் சர்வேயர் செகண்ட் பொசிஷனுக்கு வந்துட்டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சீனியர் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸருக்கு வந்துட்டு not exceeding thirty five, அதாவது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து எந்தெந்த கம்யூனிட்டி வைஸ், அதாவது எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செகண்டு வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு. இப்போ லோயர் டிவிஷன் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மினிமமாக டுவெல்த்து முடிச்சிருக்கணும். டைப்பிங் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வேர்டு பெர் மினிட்டில் இங்கிலீஷில் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து முப்பது வேர்டு பெர் மினிட் வந்து ஹிந்தியில் தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜூனியர் ஹைட்ரோகிராஃபிக் சர்வேயர் இந்த பொசிஷனுக்கு வந்துட்டு நீங்கள் டிகிரியில் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங், அப்படி இல்லைன்னா டிப்ளமோவில் வந்து சிவில் இன்ஜினியரிங், அடுத்து த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து ஹைட்ரோகிராஃபிக் ஆர் லேண்ட் சர்வே தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு Indian Navy with seven years experience வந்து ஹைட்ரோகிராஃபி ஆர் நேவிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சீனியர் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸர் இதில் வந்துட்டு நீங்கள் டிகிரி வந்துட்டு இன்ஸ்டிடியூட் ஆஃப் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டிகிரி அண்ட் டிப்ளமோவில் வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும். ஒரு த்ரீ இயர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து சூப்பர்வைசரி கெப்பாசிட்டி வந்து தெரிஞ்சிருக்கணும் ஃபைனான்ஸ் ஆர் அக்கௌண்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்பர் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் வந்துட்டு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியாக இருக்கீங்கன்னா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசின்னா த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடியில் அன்ரிசர்வ்டு அப்படின்னா டென் இயர்ஸு, பிடபிள்யூபிடியில் ஓபிசி அப்படின்னா பதிமூணு வருஷம், அடுத்து பிடபிள்யூபிடியில் எஸ்சி எஸ்டி க கம்யூனிட்டினா பதினஞ்சு வருஷம், அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு how to apply கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்க வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு ரெக்யூர்மெண்ட் பே ரெக்யூர்மெண்ட் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை ஆன்லைன் கொடுத்துட்டு நீங்கள் போய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் இந்த அப்ளை பண்ணுறதுல வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு கொரீஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே அவங்க ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் போயிட்டு நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், க்ளோசிங் டேட் கொடுத்துருக்காங்க அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உங்களுக்கு அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வர டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மோட் ஆஃப் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு சிபிடி எக்ஸாம் இருக்கும் இந்த மூணு விதமான பதவிக்குமே. இதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்து இப்போ லோயர் டிவிஷன் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் சிபிடி பாஸ் ஆகிட்டு அடுத்து உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ஹைட்ரோகிராஃபிக் சர்வேயரை பொறுத்த வரைக்கும் சிபிடி எக்ஸாம் மட்டும்தான். சீனியர் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் சிபிடி ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா qualifying mark mark written exam. இதில் ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து you are category, நாற்பது பர்சன்டேஜ் வந்து O B C category and E W S category, next thirty five percentage வந்து S C and S T and P W D category அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் Telegram சேனலில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.